இன்னைக்கு நாம சோசியல் மீடியால என்ன சண்டை போட்டுக்கிறோம்? என்னுடைய நடிகன் நடிச்ச படத்துக்கு அதிக வசூலா, இல்ல உன்னுடைய நடிகன் நடிச்ச படத்துக்கு அதிக வசூலா? இதான் இன்னைக்கு அடிப்படை சண்டையாக இருக்கு. எல்லா நடிகர்களும் முக்கியம்தான், எல்லாரும் சூப்பர் ஸ்டார் தான், எல்லாரும் நம்ம மகிழ்விக்கின்றார்கள், அது வேறுங்க ஐயா. ஆனா அடிப்படையில சமூக வலைதளத்துல நம்முடைய இளைஞர்கள் எதுக்கு சண்டை போடணும்? வளர்ச்சி பாதை எப்படி, தமிழகம் எப்படி இருக்கணும், அடுத்து நாம் எப்படி இருக்கணும், தொழில்துறை எப்படி இருக்கணும், அதற்குத்தான் சண்டை இருக்கணுமோ தவிர எந்த சமூக வலைதளத்தை ஓபன் பண்ணாலும் ஏன் நடிகர் நடிச்ச முதல் நாள் இவ்வளவு வசூல், உனக்கு பிடிச்ச நடிகர் முதல் நாள் இவ்வளவு வசூல், அப்ப ஏன் நடிகர் பெருசா உன் நடிகன் பெருசா, இதையெல்லாம் நான் மாத்த வேண்டிய கட்டாயம் நமக்கு இருக்கு. ஆமாம், சந்தோஷம்தான். நூத்தி ஐம்பது கோடி ரூபாய் இன்னைக்கு தமிழ்நாட்டுல ஒரு படம் ஒரு நாள்ல வசூல் பண்றது சந்தோஷம் தான். அந்த அளவுக்கு பொட்டன்ஷியல் இருக்கு, அந்த அளவுக்கு இந்த உலகம் முழுவதும் மக்கள் பார்க்கிறாங்க. படங்கள் ஆயிரம் கோடி ரூபாய் வசூல் பண்றது சந்தோஷம் தான். ஆனா வாழ்க்கை என்பது படத்தை தாண்டித்தான் ஆரம்பிக்கிறது என்பதை நம்ம இளைஞர்கள் உணரும் பொழுது மட்டும்தான் உண்மையான வளர்ச்சி கீழே வர ஆரம்பிக்கும். அதையும் பக்குவமா சொல்லணும். அதை நீங்க பக்குவமா சொன்னீங்கன்னா இளைஞர்களுக்கு கோவம் வந்துடும். எப்படின்னா நீங்க அப்படி சொல்லலாம், படத்தை பத்தி சொன்னீங்க, தலைவனை பத்தி சொன்னீங்க. அதனால இளைஞர்கள்ட்ட பக்குவமாக பேசணும். டக்குன்னு கோவம் வந்துருது, டக்குன்னு அவங்க தவறா நினைச்சுக்கிறாங்க, நம்ம வேற ஏதோ சொல்ல போய் வேற ஏதோ புரிஞ்சுக்கிறாங்க. அதையும் நம்ம சரியா கம்யூனிகேட் பண்ணணும். அந்த இளைஞர்களுக்கு ஆக்கப்பூர்வமான இடத்தை நோக்கி நகர்த்தி செல்ல வேண்டும்.